شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
இவ்வளவு நன்றி கெட்ட தனத்தை செய்து கொண்டு கொடுப்பதெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கிறான் என்று கனவில் கூட நினைக்காம நான் அறிவால் சம்பாதிச்சேன், உழைச்சி சம்பாதிச்சேன், டிகிரியால் வாங்கிச்சு, அது இது என்பதாக அல்லாஹ் கொடுத்ததா அல்லாஹ் கொடுத்ததான் என்று கனவில் கூட சிந்தனையில் கூட கொண்டு வராமல் அவனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் கூட அவன் கொடுக்கறத நிப்பாட்டிலேயே பாவின்னு யோசிச்சுப்பார். நன்றி கட்டம் வந்தா போடா உதவி, நன்றி கட்டும் போது முன்னால் நிற்கும் சொல்ல முதலாளி சொல்றானா இல்லை? நம்ம ஆயிரம் நன்றி கெட்ட தனத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த நேமத்தை அல்லாஹ் தந்தான் என்று மறந்து கூட வாயில் வரமாட்டோம். நான் சம்பாதிச்சேன், நான் உழைச்சேன், கல்வி, டிகிரி, பதா பத் இதைத்தான் சொல்லுகிறானே ஒழிய அல்லாஹ் கொடுத்தான் என்ற வார்த்தை மறந்து கூட வரவில்லையே. இப்படி நன்றி கெட்ட தன்மையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அல்லாஹ் கொடுக்க நிப்பாட்டினானா? இல்லையே, கொடுத்துட்டு இருக்கானே. பார்வையை கொடுங்கினானா? பார்வையை கொடுத்தா அல்லாஹ்வுடைய கலாமை பார்க்கறது, அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை பார்க்கறது, அந்நிய பெண்ணை பார்க்கிற கொடுக்கலாம், பார்வையை பறிக்கல. என்னென்ன நியமத்துகள் அவனுக்கு கொடுத்திருக்கான், அவனுக்கு வேண்டாம் என்று சொன்னதில் பயன்படுத்திக் கொண்டிருந்தும் கூட அதை அல்லாஹ் கட் பண்ணல, பறிக்கல. எவ்வளவு மேல கிருபையா யோசிச்சுப்பார்.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.